வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்று செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. உலகில் ஏறக்குறைய அஞ்சூறு மில்லியன் மக்கள் பின்பற்றும் மார்க்கமாகவும் உலகின் நான்காவது பெரிய மார்க்கம் என்ற பதிவையும் பெற்ற பௌத்தத்துக்கு இன்று சிறப்பு நாள். அந்த வகையில் உலக குடிப்பரம்பலில் ஐந்தாவது இடத்தில் பௌத்தர்கள் வாழும் நாடு என்ற பதிவை பெற்ற இலங்கை வாழ் பௌத்தர்களுக்கும் புத்தரின் பிறப்பு, அவரது பரிநிர்வாண நிலை, அவரது மரணம் ஆகிய மூன்று முக்கிய நிகழ்வுகளை நினைவுறுத்தும் வெசாக் பூரணை இன்று. இந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக உள்ள மார்க்சிச அரசியல் மரபணுவை கொண்ட அரசியல்வாதி என்ற சிலாகிப்பையும் பெற்ற அனுரகுமார திசாநாயக்காவிடம் இருந்தும் இன்று வெசாக் செய்தி வந்தது. புத்தர் போலவே ஞானத்தை வளர்த்து உன்னதங்களை புரிந்து பாவங்களை அழித்து வெசாக்கை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என செய்தி வழங்கிய ஏகேடிஆர் ஆட்சியாளர்கள் நல்ல ஆட்சியை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதை கூட பௌத்த தத்துவம் குறிப்பிடுவதாக சொல்லிக் கொண்டார். அதாகப்பட்டது ஒரு நாட்டின் முதல் குடிமகனாகிய ஆட்சியாளர் நேர்மையானவராக இருந்தால் மக்கள் அனைவரும் அந்த நாட்டில் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் என்பதே புத்த பெருமானின் உபதேசம் எனவும் ஏகேடிஆர் வெசாக் செய்தி சொன்னார். ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அது ஜே ஆர் ஜெயவர்தனாவாக இருந்தாலும் சரி, ஏகேடிஆர் ஆக இருந்தாலும் சரி, வெசாக் தினம் இலங்கையை எப்போது எப்போது எல்லாம் கடந்து கொள்கின்றதோ அந்த நாளில் வெசாக் செய்திகளை சொல்லி இலங்கை தீவு வாழ் பௌத்தர்கள் புத்த பிரான் காட்டிய தர்மத்தின் அடிப்படையில் வாழ்வதான செய்திகளையும் வழங்கிக் கொள்வது வழக்கம். ஆனால் புத்தர் காட்டிய தர்மம் குறித்த வெசாக் செய்திகளை வழங்கிக் கொள்ளும் இந்த ஆட்சியாளர்கள் தான் தமிழ் மக்களை வேட்டையாடும் தமது நாசகார போருக்கும் பிரித் நூல் கட்டி ஆசீர்வாதங்களை பெற்று தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறைகளையும் செய்து கொண்டார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னரான ஒரு வார காலத்துக்கிடையில், அதாவது அன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று வெசாக் வந்தபோது தமிழர்கள் மீது பெரும் படுகொலைகளை கட்டவிழ்த்த மஹிந்த ராஜபக்சவும் வெசாக் செய்தியை கூச்ச நாச்சமின்றி வழங்கிக் கொண்டார். ஆனால் இந்த வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மக்கள் தமது முள்ளிவாய்க்கால் பேரவல நாளை கடக்க முன்னரே மே பன்னிரெண்டாம் தேதி வெசாக்காக வந்துவிட்டது.
அந்த வகையில் வழமை போலவே வெசாக் பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்பதாக இலங்கை தீவில் என்னதான் ஆட்சி மாற்றம் காட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் அரசியல் தலைகளின் வெசாக் செய்திகளும் வந்தன. இன்றைய வெசாக்கின் பின்னணியில் இலங்கை தீவில் இடம்பெற்ற இரண்டு முக்கிய விபத்துக்கள் அந்த நாட்டை உலுக்கியுள்ளன. அந்த வகையில் மலையகத்தின் நுவரேலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை மொத்தமாக இதுவரை இருபத்தி மூன்று பேரை பலியெடுத்த பேருந்து விபத்தும், கடந்த ஒன்பதாம் தேதி ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தியொன்று ஆற்று பகுதியில் வீழ்ந்ததில் ஆறு வான்படையினர் பலியான சம்பவமும் உற்றுநோக்கலுக்குரியதாகின்றது. பலியான படையினரில் இருவரின் வாழ்க்கை துணைவிகள் தற்போது கர்ப்பிணிகளாக இருக்கும் செய்தியும், நேற்றைய பேருந்து விபத்தில் பேருந்துக்கு அடியில் சிக்கிக்கொண்ட பெண்ணொருவர் பேருந்து சிதைவுகளுக்குள் இருந்தபடி தனது மகவை காப்பாற்ற போராடிய காட்சியும், அதன் பின்னர் தனது பிள்ளையை காப்பாற்றி அவர் தனது உயிரை கொடுத்த செய்தியும் நெகிழ்வுக்குரியதாகின்றன. ஆனால் இதே இலங்கையில் இன்றைக்கு சில வருடங்களுக்கு முன்னர் இதே மே மாத நாட்களில் முள்ளிவாய்க்கால் பேரவலம் தமிழ் மக்களின் முற்றத்தில் இடம்பெற்ற போது அந்த பேரவலத்தில் தமிழ் மகவுகளும் தமிழ் அன்னையர்களும் வகை தொகையின்றி கொழும்பு அதிகார மையத்தின் கந்தக நாசகார போரில் காவு கொல்லப்பட்ட குரூரமான துயரமான நினைவுகளும் நிழலாடத் தலைப்படுகின்றன. இதற்கிடையே புத்தர் போல ஞானத்தை வளர்த்து உன்னதங்களை புரிந்து பாவங்களை அழித்துக் கொள்ளுங்கள் என வெசாக் செய்தி வழங்கிய ஏ கே டி ஆர் தரப்பு இப்போது இலங்கை தீவில் தமது அதிகாரத்துவத்தை தக்கவைக்க கடந்த வாரம் வெளிப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல் பெறுபேறுகளை மையப்படுத்திய கமுக்கமான ஆட்டங்களையும் தொடரத்தான் செய்கின்றது. ஆசைகளே துன்பங்களுக்கு அடிப்படை காரணமென்ற உயரிய தத்துவத்தை சொன்ன புத்தரின் வெசாக் நாளில்தான் துன்பங்களை ஏற்படுத்தும் அரசியல் அதிகார ஆசைகளிலும் வெசாக் செய்தியை வழங்கிய தலைகளும் மும்முரமாக ஈடுபடுகின்றன. கடந்த வாரம் இலங்கை தீவில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தெரிவான உள்ளூராட்சி உறுப்பினர்கள் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தமது முதலாவது அமர்வுக்கு செல்வதற்கு முன்னர் மேயர்கள் எனப்படும் முதல்வர்களையும் உள்ளூராட்சிகளுக்குரிய தவிசாளர்களையும் பெற்றுக்கொள்ளும் வகையிலான டீல் ஆட்டங்கள் வெசாக் ஓய்வு நாளிலும் அடாது மழை பெய்தாலும் விடாது நடத்தப்படும் நாடக பாணியில் இடம்பெற்று வருகின்றன. இந்த ஆட்டத்தில் ஏ கே டி தரப்புக்கும் அவரே கூறிக்கொள்ளும் வெசாக் செய்தியின் சாயல் இருப்பதாக தெரியவில்லை. மாறாக தமிழ் மக்களின் வடக்கு கிழக்கு உள்ளூராட்சிகளில் தம்மையும் வலிந்து பூய்த்துக் கொள்ளும் வகையில் ஏ கே டி ஆர் தரப்பு கமுக்கமான டீல் பேச்சுக்களை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட இவ்வாறான சில டீல் கலந்து உரையாடல்கள் வெற்றி அளித்துள்ளதாக ஏ கே டி ஆரின் தளபதிகளில் ஒருவரும் ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சருமான விஜித ஹேரத் சொல்லி வைத்துள்ளார். கடந்த வாரம் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் நாடு முழுவதும் பெறப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஏ கே டி ஆரின் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக வாக்குகள் விழுந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தரப்பு பெற்ற அறுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் என்ற நிலைமை கடந்த வார தேர்தலில் கடுமையாக தேய்வடைந்தது.
கடந்த வார தேர்தலில் ராஜபக்சக்களின் வாக்கு வங்கியும் ஆறு சதவீத உயர்வை கண்டது. அதேபோல சஜித் அணியின் வாக்கு வங்கியும் நான்கு சதவீத உயர்வை கண்டது. மறுபுறத்தே ஏ கே டி ஆர் தரப்புக்குத்தான் வாக்கு வங்கியின் வீழ்ச்சி பதிவாகிக் கொண்டது. இதனால் தான் பல உள்ளூராட்சிகளில் தனியே ஒரு தரப்பு ஆட்சியமைக்கும் வகையில் பெரும்பான்மை பலம் இல்லாததால் புதிய கூட்டணிகள் மற்றும் டீல்களுக்கான தங்கினத்தோம் ஆட்டங்கள் இடம்பெறுகின்றன. அந்த வரை வந்தது வரை வடக்கு கிழக்கிலும் லாபம் என திசைகாட்டியும் தனது வடக்கு கிழக்கு டீல் ஆட்ட கரல் துண்டுகளை நீட்ட தலைப்படுகின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரை கடந்த இரண்டு தேர்தல்களில் இழக்கப்பட்ட தமது கட்டுப்பாட்டை தமிழரசு கட்சி உட்பட்ட தமிழ் தேசிய கட்சிகள் பெற்றுள்ள பின்னணியில் வடக்கு கிழக்கில் கடந்த வாரம் பின்னடைவை சந்தித்தாலும் சுயேட்சை குழுக்கள் மற்றும் சில அரசியல் கட்சிகளுடன் டீல்களை போட்டு உள்ளூராட்சிகளை கைப்பற்றிக் கொள்ளும் வகையில் திசைகாட்டியின் ஆசை தோசை அப்பளம் வடைகள் தொடர்கின்றன. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஸ்ரீலங்காவின் தலைநகர் கொழும்பில் உள்ள மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றும் விடயம் இப்போது ஏ கே டி ஆரின் திசைகாட்டி தரப்புக்கும் எதிரணிகளுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான ஈகோ ஆட்டமாக, அதாவது தன்னகங்கார நிலை ஆட்டமாக பரிணமித்துள்ளது. கொழும்பு மாநகர சபையை பொறுத்தவரை அது ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு கோட்டையாக நீண்ட காலமாக இருந்தது என்பது நீங்கள் அறிந்த விடயம். ஆனால் இந்த முறை ஏ கே டி ஆர் தரப்பு அந்த நிலையை மாற்றி ஐக்கிய தேசிய கட்சிக்கு பதிமூன்று இடங்களை மட்டும் வகையில் தமது ஆதரவு நிலையை உயர்த்தியிருந்தது. இதேபோல ஒரு காலத்தில் ஸ்ரீலங்காவின் தேசிய அரசியலில் ஆதிக்கம் செலுத்திய ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தாமரை மொட்டுக்கும் கொழும்பில் வெறும் ஐந்தே ஐந்து இடங்கள் மட்டுமே கிட்டிக்கொண்டன. இதற்கு மாறாக ஏ கே டி ஆர் தரப்புக்குத்தான் கொழும்பு மாநகர சபை தேர்தலில் எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு வாக்குகளுடன் நாற்பத்தி எட்டு இடங்களை பெற்று முதலாவது இடத்துக்கு வந்தது. ஆனால் நாற்பத்தி எட்டு இருக்கைகளை ஏ கே டி ஆர் தரப்பு பெற்றுக்கொண்டாலும் கொழும்பு மாநகர சபையின் கட்டுப்பாட்டை தனியே தனது தரப்பு வைத்துக் கொள்வதற்கு இது போதுமானதல்ல என்பதை அது யதார்த்தமாக கண்ணார கண்டுகொண்டது. இதனால் தான் தமது தரப்பு மாநகர சபையில் ஆட்சி அதிகாரத்தை செய்யும் வகையில், அதன் நிர்வாகத்தை பொறுப்பேற்கும் வகையில் அது இப்போது டீல்களை பேசிக் கொள்கிறது. ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை ஏற்கனவே கூறியது போல கொழும்பு மாநகர சபையில் அதிக வாக்குகளை பெற்ற ஒரு தனி கட்சியாக அது இருந்தாலும் கொழும்பு மாநகர சபைக்கான முதல்வரை, அதாவது மேயரை பரிந்துரை செய்யும் விடயத்தில் அதற்கு பெரும்பான்மை இல்லை என்பது கசப்பான ஒரு விடயம். இதனால் எதிர்வரும் ஜூன் இரண்டாம் தேதி இடம்பெறக்கூடிய உள்ளூராட்சிகளின் முதலாவது அமர்வு நாளில் இரகசியமான வாக்கெடுப்பு ஒன்றின் ஊடாக முதல்வரை நியமிக்கும் நிலை எதிர்நோக்கப்படும் நிலையில் அவ்வாறான ஒரு நிலை வந்தால் தமது தரப்பில் இருந்துதான் முதல்வர் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற வகையில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஒப்புதலை பெறுவதற்கு ஏ கே டி ஆர் தரப்பு மும்முரப்படுகின்றது. இதே சமகாலத்தில் கொழும்பு மாநகர சபையில் ஏ கே டி ஆர் தரப்புடன் ஒப்பீட்டு ரீதியில் அதிக ஆசனங்களை பெற்ற எதிரணி தரப்பு மாநகர சபையையும் முதல்வர் பொறுப்பையும் கைப்பற்றும் வகையில் எதிரணிகளும் தத்தமது தரப்பு சூட்சும நகர்வுகளை எடுத்துக் கொள்கின்றன. அதன் அடிப்படையில் யானை ரணில், தாமரை மொட்டு நாமல் பேபி உட்பட்ட எதிர்க்கட்சி தலைகளின் கமுக்கமான பேச்சுக்கள் ஆரம்பித்து விட்டன. எப்போதுமே வைலி ஃபோக்ஸ் எனப்படும் தந்திரோபாய நரித்தனத்தை கொண்ட ரணிலார் இப்போது கொழும்பு மாநகர சபையும் அதன் முதல்வர் பொறுப்பும் ஏ கே டி ஆர் தரப்புக்கு செல்லாத வகையில் ஒரு தடுப்பாட்டத்தை ஏனைய கட்சிகளுடன் இணைந்து எடுப்பது தெரிகிறது. இப்போது இந்த விடயத்தில் ரணில் தலைமையில் ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் இரண்டாவது இடத்தில் அதிக ஆசனங்களுடன் சஜித்தின் அணி இருந்தாலும் முதல்வர் பதவியை மையப்படுத்தி அந்த அணிக்குள் குடுமி பிடிகள் இருப்பதால் இந்த நிலைமை ரணிலுக்கு உற்சாகத்தை வழங்கிக் கொள்கின்றது. இதனால் அவரது வைலிபோக்ஸ் ஆட்டங்களும் தந்திர பேச்சுக்களும் வெசாக் நாளிலும் இடம்பெற்றுக் கொண்டன. ஆக மொத்தம் ஆசையே துன்பங்களுக்கு அடிப்படை காரணம் என உயரிய தத்துவார்த்தத்தை சொன்ன புத்த பெருமானை நினைவூட்டும் முக்கிய வெசாக் நாளிலும் வெசாக் ஓய்வு நாள் துறந்த ஸ்ரீலங்காவின் அரசியல் அதிர்வேட்டுகளும் தொடரத்தான் செய்தன. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் குடியேறிகளை கட்டுப்படுத்தும் வகையில் நாட்டின் குடியேற்ற விதிகளை மாற்றியமைக்கப் போவதாக பிரதமர் சர் கேர் ஸ்டாமர் உறுதிமொழியை வழங்கியுள்ளார். அந்த வகையில் பிரித்தானியாவுக்குள் குடியேற விரும்பும் அனைத்து விண்ணப்பதாரிகளுக்கும் அவர்களை சார்ந்திருக்கும் வயது வந்தோருக்கும் ஆங்கில தேர்வை கடுமையாக்கும் வகையில் புதிய திட்டங்கள் பரிசீலனை செய்யப்படுகின்றன. அரசாங்கத்தின் புதிய குடியேற்ற விதிகளின் கீழ் குடியேறி ஒருவருக்கு தற்போது உள்ளது போல ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் தானாகவே நிரந்தர வதிவிட உரிமை, அதாவது பி ஆர் கிட்டிக்கொள்வதற்கு பதிலாக இந்த பி ஆர் வதிவிட உரிமைக்கு விண்ணப்பிக்க அவர்கள் பத்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகப் போகின்றது. இன்று அரசாங்கத்தால் வெளியிடப்படவுள்ள புதிய குடியேற்ற விதிகளில் இந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட உள்ளன. இதனால் பிரித்தானியாவுக்குள் தமது வாழ்க்கை துணைகளுடன் இணைந்து கொள்வதற்கு அல்லது பிள்ளைகளுடன் குடியேற விரும்பும் பெற்றோர்களுக்கும் இனிமேல் ஆங்கில தேர்ச்சி கட்டாயமாக கருதப்படுகிறது. இந்த மாற்றத்தால் ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை பணியகத்திற்கு அதிகமான விசா கட்டண வருவாய் கிட்டும் வகையில் புதிய விதிகள் வகுக்கப்படுகின்றன. ஏனென்றால் பிரித்தானியாவை பொறுத்தவரை நிரந்தர வதிவிட உரிமை பெறுவதற்கு முன்னர் விசாக்களை கொண்டிருப்பவர்கள் தமது நுழைவிசவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கு அதிக கட்டணத்தை செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. இப்போது இந்த கட்டணத்தை இன்னும் ஐந்து வருடங்களுக்கு எடுக்கும் வகையில் குடியேறி ஒருவருக்கு பி ஆர் எனப்படும் வதிவிட உரிமை கிட்டிக்கொள்வதற்கு பத்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்ற புதிய நிலை வருகிறது. இந்த புதிய விதியானது பிரித்தானியாவுக்குள் குடியேறிகள் குடியேறிக் கொள்வதை கடினமாக்கும் எனவும் நிரந்தர வதிவிட உரிமையை பலர் இழக்க வேண்டி வரும் எனவும் எதிர்வு கூறப்படுகின்றது. அத்துடன் தற்போது நடைமுறையில் உள்ள ஸ்கில் ஒர்க்கர்ஸ் எனப்படும் திறமையான தொழிலாளர் நுழைவிசைவுகளுக்கான விதிகளும் மேலும் இருக்கப்பட உள்ளன. இனிமேல் இவை பட்டதாரி நிலைக்கு உயர்த்தப்படும். அதாவது இனிமேல் பட்டதாரி ஒருவர்தான் பிரித்தானியாவில் ஸ்கில் ஒர்க் விசாவை பெற்றுக்கொள்ள முடியும்.
அதேபோல பிரித்தானியாவில் உள்ள சில பணிகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து ஆட்களை திரட்ட முடியாத வகையிலும் புதிய விதிகள் கடுமையாக்கப்பட உள்ளன. குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து இனிமேல் பராமரிப்பு பணியாளர்கள் வர முடியாத வகையில் விதிகள் மாற்றப்பட உள்ளன. கடந்த வாரம் இடம்பெற்ற இங்கிலாந்தின் உள்ளூராட்சி தேர்தல்களில் வலதுசாரி கட்சியான நைஜல் ஃபராச்சின் ரிஃபோர்ம் யூகே வலுவான வெற்றியை பெற்றமைக்கு குடியேறிகள் குறித்து பிரித்தானிய மக்களுக்கு உள்ள சீற்றமே காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் குடியேற்ற விதிகளை கடுமையாக்கும் வகையில் புதிய விதிகளை அறிவிப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் தொடரும் வணிக போரில் ஒரு சுமூகமான முடிவை பெற்றுக்கொள்ளும் வகையில் சுவிட்சர்லாந்தில் சீன அதிகாரிகளுக்கும் அமெரிக்க அதிகாரிகளுக்கும் இடையில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. கடந்த மாதம் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் பெரும்பாலான சீன பொருட்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை விதித்ததை தொடர்ந்து சீனாவும் அதற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்துக் கொண்டதால் உலக பங்குச் சந்தைகள் பதற்றத்தில் ஆழ்ந்தன. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் ஜெனீவாவில் பேச்சுக்கள் நடந்தன. இன்றும் பேச்சுக்கள் இடம்பெறவுள்ளன. அதன் பின்னர் இந்த பேச்சுக்களில் எட்டப்பட்ட கூட்டு அறிக்கை இன்று பிற்பகல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கூட்டறிக்கையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படும் விடயங்கள் இருந்தால் அது உலக பொருளாதாரத்துக்கு வரவேற்கத்தக்க செய்தியாக மாறக்கூடும். இந்த நிலையில் உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த வாரம் துருக்கியில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேச தயாராக இருப்பதாக கூறியமை இன்னொரு முக்கிய விடயமாகவும் எதிரொலித்துக் கொள்கிறது. புட்டினுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில் இந்த சந்திப்பு ஒருவேளை இடம்பெற்றால் ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்த பின்னர் புட்டினும் ஜெலன்ஸ்கியும் சந்திக்கும் முதல் சந்திப்பாகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இருவருக்கும் இடையிலான முதல் சந்திப்பாகவும் இது அமையக்கூடும். அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தின் முதலாவது அரசுமுறை பயணத்தை நாளை செவ்வாய்க்கிழமை சவுதி அரேபியாவுக்கு மேற்கொள்ள உள்ள நிலையில் இந்த நிலவரங்கள் வருகின்றன. அமெரிக்க அரசு தலைவர் சவுதி அரேபியா, கட்டார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளில் மே பதினாறு வரை பயணங்களை செய்ய உள்ளார். இந்த நிலையில் இன்று துருக்கியில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் அதிகாரிகள் மட்டத்தில் நேரடி பேச்சுக்கள் ஆரம்பித்ததாக தெரிகின்றது. இந்த நிலையில்தான் எதிர்வரும் வியாழன் அன்று துருக்கியில் விளாடிமிர் புட்டினை சந்திக்க தான் ஆவலாக உள்ளதாக உக்ரேனிய அரசு தலைவர் ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகிறார். ரஷ்ய அதிகாரிகளை சந்தித்து பேச உக்ரைன் உடனடியாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்குள் ஜெலன்ஸ்கியின் இந்த செய்தியும் வந்தது. உக்ரைனுடன் விளாடிமிர் புட்டின் போர் நிறுத்தம் ஒன்றுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஐரோப்பிய தலைவர்கள் இருந்தாலும் புட்டின் இந்த எச்சரிக்கையை புறக்கணித்து துருக்கியில் நேரடி பேச்சுக்களை நடத்துவதற்கான முன்மொழிவை செய்தார். இன்று பிரித்தானியாவில் பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் தலைமையில் பிரான்ஸ், ஜெர்மனி, போலந்து மற்றும் இஸ்பானிய வெளியுறவு அமைச்சர்கள் உட்பட்ட உயர்முகங்கள் உக்ரைன் குறித்த முக்கியமான பேச்சுக்களை நடத்தும் நிலையில் புட்டினை சந்திக்கும் ஜெலன்ஸ்கியின் விருப்பம் வெளிப்பட்டுள்ளது. உக்ரைனில் நிபந்தனையற்ற ஒரு மாத கால போர் நிறுத்தத்துக்கு இன்று ரஷ்யா ஒப்புக்கொள்ளாவிட்டால் அது புதிய தடைகளை எதிர்கொள்ள வேண்டும் என ஐரோப்பிய தலைவர்கள் இறுதி எச்சரிக்கை விடுத்தாலும் புட்டின் இந்த இறுதி எச்சரிக்கையை புறந்தள்ளிவிட்டு உக்ரைனுடன் நேரடியான பேச்சுக்களுக்குரிய அறிகுறிகளை காட்டியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா நிபந்தனையற்ற வகையில் ஒரு மாத கால போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் ரஷ்யாவின் சட்டவிரோத படையெடுப்பை ஆதரிக்கும் நிறுவனங்களுக்கு எதிராக புதிய தடைகள் இன்று அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இந்த நகர்வுகள் வந்துள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.